வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுட் பாய்சன் பற்றி. அது என்ன ஃபுட் பாய்சன்? ஃபுட் பாய்சன்னா உணவு வந்து விஷமாக மாறுறது. உணவு எப்போ விஷமாக மாறும்னா, அந்த அளவுக்கு அதிகமான நெய், எண்ணெய் பலகாரம், இல்லை ஒரு சில பொருள்லாம் ஒத்துக்காது. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்க்கும்போது சிலருக்கு வந்து அந்த ஃபுட்டு ஒத்துக்காது, அது வந்து ஜீரணமும் ஆகாது. அப்படி ஜீரணமாகாமல் உடம்புல தங்கிருச்சுன்னா அது வந்து பாய்சனாக மாற வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்க. இது வந்துச்சுன்னா வந்து வயிற்று வலிக்க ஆரம்பிக்கும், வயிற்று எரியும், நெஞ்செரியும், வாந்தி வரும், உடம்பே ரொம்ப டயர்ட் ஆக்கிடும். ஸோ இதுக்காக வந்து நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு 500 1000 செலவழிக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் உள்ள சமையலுக்கு வச்சிருக்க பொருளை வச்சு நம்ம வந்து குணப்படுத்தலாம். நம்ம வீடியோவோட நம்ம சேனலோட நோக்கமே தான் எளிய மருத்துவம், இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து நிவாரணம் கண்டுபிடிச்சிக்கிறது. ஸோ அந்த வகையில் இப்போ இதுக்கு நிவாரணங்கள் வழியை பார்த்தோம்னா, முதல்ல வந்து இஞ்சி தேனு காம்பினேஷன். எப்படின்னா, இஞ்சியை கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கிட்டு அது வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம தேன் கலந்து குடித்தோம்னா அது வந்து ஈஸியாக ஜீரணம் ஆயிரும். ஏன்னா இஞ்சிக்கு வந்து ஜீரண சக்தி நிறையா இருக்குது. அதனால் இந்த இஞ்சியும் தேனும் சேர்ந்த காம்பினேஷன் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா சீரகம் தண்ணி காம்பினேஷன். 3 கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகத்தை போட்டோம்னா அந்த சீரகம் வந்து அடியில் தங்கிரும். அப்போ அந்த ஜீரா வாட்டர் எடுத்து நம்ம குடிக்கலாம். ஏன்னா சீரகத்துக்கு வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால் அந்த ஜீரா வாட்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃபுட் பாய்சனுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா துளசி இலை. துளசி இலை வந்து ரொம்பவே சத்துன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தொண்டை பிரச்சனை, வயிற்று பிரச்சனைக்கெல்லாம் துளசி இலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த துளசி இலையை கொஞ்சம் எடுத்து அதை நல்லா அரைச்சி அதை தண்ணியில் கலந்து ஜூஸ் மாதிரி செஞ்சுக்கிட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை கலந்து குடித்தோம்னா அந்த ஜீரண பிரச்சனை வந்து உடனே சரியாயிரும். அடுத்து பார்த்தோம்னா அந்த lemon tea, இஞ்சி டீ, pudhina டீ இதெல்லாம் வந்து நம்ம குடிக்கலாம். ஏன்னா இதற்கெல்லாம் வந்து ஜீரண சக்தி இருக்குது. ஏன்னா எலுமிச்சைக்கு வந்து நார்மலாகவே வந்து பாக்டீரியாவை கொல்ற ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால் அந்த lemon tea, இஞ்சி டீலாம் குடிக்கலாம், நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழ ஷேக், ஆப்பிள் ஷேக்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வாழைப்பழத்தில் உள்ள அந்த பொட்டாசியம் வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் போக நம்ம அதிகமாக தண்ணி குடிக்கணும். ஏன்னா தண்ணி தான் வந்து ஃபுட் பாய்சன் வந்துச்சுன்னா நம்ம உடம்புல நீர் சத்துலாம் இறங்கிரும். அப்படிங்கிறப்போ அந்த நீரை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி நிறையா குடிக்கிறோமோ, எவ்வளோ தண்ணி நிறையா குடிக்கிறோமோ அதுக்கு அளவுக்கு வந்து அந்த கழிவுலாம் வெளியேறிடும். ஸோ நார்மல் ஆயிரும் உடம்பு. ஸோ இதுதான் வந்து ஃபுட் பாய்சனுக்கு வந்து வீட்டில் உள்ள மருத்துவம். இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுட் பாய்சன் வந்தால். ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.